Okay, one more time good morning to all. என்னோட பேர் சுகப்பிரியா. நான் சுகப்பிரியா பழனியப்பன். நான் பொன்னமராயில இருந்து கனெக்ட் ஆயிருக்கேன். எனக்கு ஏஜ் 36 ஆகுது. இந்த குட் நியூட்ரிஷனுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா எனக்கு சிவியரா பேக் பெயின் இருக்கும், அல்சர் கம்ப்ளைண்ட் இருந்தது, ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியா இருக்கும், 6 தான் இருந்தது எனக்கு. 30 டேஸ்ல 25 டேஸ் ஹாஸ்பிட்டல் விசிட்லயே தான் நான் இருப்பேன். ஃபேமிலியில ரொம்ப ஹெல்த் இஷ்யூ அதிகமா இருக்கிறதுனால ரொம்ப எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருந்துட்டு இருந்தது. ஸோ அந்த டைமிங்ல நான் பிஃபோர் ஹெர்பலைஃப் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் ஒரு பியூட்டிஷியன். அந்த டைமிங்ல காலையில இப்போ 3 மணிக்கு எந்திரிச்சு நான் மேக்கப் போயிட்டு வந்தேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திரும்ப என்னோட உடம்பு பழைய உடம்பு பழையதா வர்றதுக்கு எனக்கு 2 மாசம் டைம் எடுத்துக்கும். ஒரு நாள் காலையில நான் 3 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு எனக்கு திரும்ப என்னோட உடம்பு பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு நான் 2 மாசம் டைம் எடுக்கிற அளவுக்கு நான் ஹெல்த் இஷ்யூல தான் நான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு டைமிங்ல தான் பார்லருக்கான காஸ்மெட்டிக்ஸ் வாங்குற என்னோட ஃப்ரெண்டு அவங்க மூலியமா, அந்த மேம் மூலியமா தான் எனக்கு ஹெர்பலைஃப் அறிமுகமாச்சு. மேம் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே கேட்டு அப்ளை பண்ணேன். 15 நாள்ல என்னோட ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணிக்கிட்டதோட விளைவு 15 நாள்ல நான் பேக் பெயின்ல இருந்து வெளியில வந்தேன். 2 மந்த்ல பாத்தீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின் 6ல இருந்து 10 பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அதே ப்ராசஸ்ல ஃபைல்ஸ் பிரச்சனையில இருந்தும் நான் வெளியில வந்தேன். ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணேன். ஸோ என்னோட ரிசல்ட்டை பார்த்து தான் என்னோட ஹஸ்பண்ட் ஃபாலோ பண்ணாங்க.